வணக்கம் நண்பர்களே, மீண்டும் ஒரு அழகிய பதிவில் உங்களை சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். ஆர்வம் என்னும் உந்து சக்தி, ஆர்வம் என்னும் உந்து சக்தி. உலகில் எவராலும் செய்ய முடியாது என்று கைவிட்ட செயல்களை சிலர் நிறைவேற்றி காட்டியது அவர்கள் அந்த செயலின் மீது உள்ள தணியாத ஆர்வம்தான். எடுத்த செயலில் ஒருவனின் ஆர்வம் இருந்துவிட்டால் ஒவ்வொரு நாளும் அவனது குறிக்கோளை நெருங்கிக் கொண்டிருப்பான் என்பது திண்ணம். வாழ்வின் வெற்றி என்பது ஒருவரின் செயலில் காட்டும் முயற்சி மட்டும் போதாது, அதன் மீது மிகுந்த ஆர்வத்தை பொறுத்தது. பிரிட்டன் பிரதமர் பெஞ்சமின் டிரெஸ்லி ஒரு நாவல் ஆசிரியரும் கூட. அவர் 67 நாவல்களை எழுதியுள்ளார். ஒரு முறை செய்தியாளர்கள் அவரிடம், எழுத்தில் உங்களுக்கு இவ்வளவு ஆர்வம் எப்படி ஏற்பட்டது என்று கேட்டார்கள். அதற்கு அவர் கூறியதாவது, எனக்கு படிப்பதில் மிகுந்த ஆர்வம் உண்டு. படிப்பதற்கு புத்தகம் ஏதும் கிடைக்காவிட்டால் அதற்காகவே நானே நாவல் எழுதி படிக்க ஆரம்பித்து விட்டேன். அப்படியே எழுதி எழுதி எழுத்தாளராகிவிட்டேன் என்றார் பெஞ்சமின் டிரெஸ்லி. குருதியில் உறுதியும் நெருப்பும் கொண்டு சிந்தனை வேகமும் ஆர்வமுள்ள மனிதர்கள்தான் உலக ஓட்டத்திற்கு காரணமாக இருக்கின்றார்கள். அரை மனமுள்ளவர்கள், குறிக்கோள் அற்றவர்கள் வாழ்க்கை எனும் கடலிலே அடித்துச் செல்லப்பட்டு அவதிக்குள்ளாகிறார்கள். ஆம் நண்பர்களே, புவி அச்சிலிருந்து வெளியேறி வளிமண்டலம் செல்ல ஒரு ஏவூர்திக்கு அதிக உந்து சக்தி தேவைப்படுகிறது. அதிக உந்து சக்தி இருந்தால் மட்டுமே ஏவூர்தி தனது இலக்கை அடைய முடியும். அதாவது ஏவூர்தி என்பது ராக்கெட். அதுபோலத்தான் ஒரு செயலை தொடங்கு கையில் நம் மனதிற்கு அபாரமான உந்து சக்தி தேவைப்படுகிறது. அது இல்லாமல் தான் நம்மில் பலரும் முதல் நிலையிலேயே இருந்து விடுகிறோம். அந்த ஆரம்ப உந்து சக்தி கிடைத்து ஒரு செயலை நாம் தொடங்கிவிட்டால் எதிரே என்ன தடை வந்தாலும் நொறுக்குவதற்கு நம்மால் முடியும். எந்த செயலிலும் ஆர்வம் என்னும் உந்து சக்தி இருந்தால் வெற்றி உங்களை தேடி வரும் என்று சொல்லி இந்த அழகிய பதிவை இனிதே நிறைவு செய்கின்றேன். மீண்டும் ஒரு அழகிய பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் காசி, நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பவர்கள். நன்றி, வணக்கம்.